ஒரு நபர் எல்லாவற்றையும் கருப்பாக காணத் தொடங்கினால் அந்த நபரின் மரண நேரம் நெருங்கி விட்டது என்பதை புரிந்து கொள்ளணும். ஒருவருடைய இடது கை ஒரு வாரத்திற்கு மேலாக இழுத்து கொண்டே இருந்தால் அவர்கள் ஒரு வாரத்திற்கும் குறைவான காலமே வாழப்போகிறார்கள் என்று அர்த்தம். ஒரு நபரின் வாய், நாக்கு, காதுகள், கண்கள், மூக்கு போன்ற பல மாறும்போது அந்த நபரின் மரணம் கிட்டத்தட்ட ஆறு மாதங்களுக்கு பிறகு கண்டிப்பாக நடக்கும். ஒரு நபர் சந்திரன், சூரியன் அல்லது நெருப்பின் ஒளியை காண முடியாத போது அந்த நபர் ஆறு மாதங்கள் மட்டுமே உயிருடன் இருக்க போகிறார் என்பதை குறிக்கிறது. ஒரு நபர் சூரியன், சந்திரன் மற்றும் வானத்தை சிவப்பு நிறமாக காண தொடங்கும் போது அது ஆறு மாத காலத்தில் மரணம் காத்திருக்கிறது என்பதை குறிக்கிறது. மரணத்தோடு தொடர்புடைய வேதங்களில் பல முக்கியமான விஷயங்கள் உள்ளன. பேய்களும் கடவுளை மகிழ்விப்பதன் மூலம் மரணத்தை வெல்ல முயல்கின்றன. மரணத்தை அடையும் முன்னாடி ஒருவர் என்னென்ன இன்னல்களுக்கு ஆளாவாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. parvathi தேவியின் அனைத்து கேள்விகளுக்கும் சிவபெருமான் பதில் சொல்லியிருக்காரு. சிவபெருமானுடைய கூற்றுப்படி ஒரு நபருடைய உடல் வெளிரிய மஞ்சள் இல்லைன்னா வெள்ளை மற்றும் கொஞ்சம் சிவப்பு நிறமாக மாறும்போது அவர் ஆறு மாதங்கள்ல இறந்து விடுவார் என்று கூறப்படுது. ஒருவர் தன்னுடைய பிம்பத்தை தண்ணீர், எண்ணெய், கண்ணாடி போன்றவற்றில பார்க்க முடியல அப்படின்னா அவர்கள் அடுத்த ஆறு மாதத்துல இறந்து விடுவாங்களாம். அரிதிலும் அரிதாக சில பேர் அவர்களுடைய ஆயுளை விட சில காலம் அதிகமாக வாழ வாய்ப்பிருக்கு. இறக்கும் நேரத்தை விட ஒரு மாதம் அதிகமாக வாழ்வாங்க. அவர்களுடைய சொந்த நிழல்களை பார்க்க முடியாது. மேலும் அதனை மீறி பார்த்தாலும் அவர்களுடைய நிழலின் தலை இருக்காது. கனவில் ஆந்தையை பார்த்தாலோ அல்லது அழிக்கப்பட்ட கிராமத்தை பார்த்தாலோ அவர்கள் விரைவில் இறந்து விடுவார்கள்.